السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய தப்சீர் தொடர் வகுப்பின் இன்றைய வகுப்பிலே சூரத்துல் ஃபாத்திஹாவில் உள்ள ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்கிற வசனத்திற்கான விளக்கத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரஹ்மத் நிறைந்த, ரஹ்மத்தை வாரி வழங்கக்கூடிய அல்லாஹுடைய பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் சர்வ உலகங்களையும் படைத்து ரட்சித்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுக்கே சொந்தமானது. அவன் ரஹ்மான் ரஹீம், அன்பு நிறைந்தவன், அன்பை வாரி வாரி மோமின்களுக்கு வழங்கக்கூடியவன். மாலிக் யௌமித்தீன், கூலி விசாரணை மற்றும் கூலி கொடுக்கக்கூடிய அந்த நாளுக்கான அரசனாக அவன் இருக்கிறான் என்ற இந்த வசனங்களுக்கான விளக்கங்களை சென்ற வகுப்புகளிலே நாம் பார்த்திருந்தோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்கிற இந்த வசனம் மிக அடிப்படையான அற்புதமான ஒரு வசனமாக காணப்படுகிறது. இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், கால பஅது ஸலஃப் அல் ஃபாத்திஹா சிர்ருல் குர்ஆன் வசிர்ருஹா ஹாதிஹில் கலிமா இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். சூரத்துல் ஃபாத்திஹா என்பது குர்ஆனுடைய ரகசியமாகும். சுப்ஹானல்லாஹ், அல் குர்ஆனின் ரகசியமாக இருப்பது சூரத்துல் ஃபாத்திஹாவாகும். அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவில் உள்ள ரகசியம் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்பதாகும் என்று சொல்கிறார். இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது, தஅம்மல்து அன்ஃப அத்-துஆ ஃபவஜத்துஹு தலபல் அவுனி அலா மர்தாத்தில்லாஹி வவஜத்துஹு ஃபி இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். மிக பயன் தரக்கூடிய துஆ எது என்று நான் அவதானித்தேன். அது அல்லாஹுடைய திருப்தியை வேண்டி துஆ செய்வதுதான் என்பதை நான் அறிந்து கொண்டேன்.
துஆக்களில் மிக முக்கியமான பயனுள்ள துஆ எது என்று நான் தேடிய போது, அல்லாஹுடைய திருப்தியை வேண்டி பிரார்த்தனை செய்வதுதான் அந்த பிரார்த்தனை என்று நான் புரிந்து கொண்டேன். வஜத்துஹு ஃபி இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். அந்த துஆவை நான் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்பதிலே பெற்றுக்கொண்டேன் என்று இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். உண்மையிலேயே இந்த இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்கிற இந்த வசனம் முஸ்லிம் சமுதாயம் நாளாந்தம் பல தடவைகள் ஓதுகிற ஒரு வசனமாக இருந்தாலும் அதிகமான மக்கள் இதனுடைய பொருளை சிந்திக்காமல் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது வேதனையான விஷயமாகும். ஏனென்றால் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்பது நம்முடைய வாழ்வின் நோக்கத்தையும் அடிப்படையையும் தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு வசனமாக காணப்படுகிறது. அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் மனிதர்களை வீணாக படைக்கவில்லை என்றால் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அஃபஹசிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசா, உங்களை நாம் வீணாக படைத்திருக்கிறோம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்பதன் மூலம் அல்லாஹ் நம்மை வீணாக படைக்கவில்லை என்பதை சொல்லுகிறான். மனிதன் எதற்காக படைக்கப்பட்டுள்ளான் என்பதை பற்றி சொல்லும்போது வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன், ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்கே அன்றி நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். என்னை வணங்குவதற்கே அன்றி நான் படைக்கவில்லை. சுப்ஹானல்லாஹ், இந்த வசனத்தினுடைய அர்த்தத்தை நான் என்னை வணங்குவதற்காக அவர்களை படைத்தேன் என்று சொல்லாமல் என்னை வணங்குவதற்கே அன்றி படைக்கவில்லை என்று சொல்வதன் மூலம் தஅக்கீத் செய்கிறான், எம்பசைசிங், உறுதிப்படுத்துகிறான். அதாவது படைக்கப்பட்ட முழு நோக்கமுமே மனிதன் என்னை இபாதத் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இப்போ மனிதன் படைக்கப்பட்ட நோக்கம் 100% அவன் அல்லாஹுடைய அபுதாக ஆபிதாக இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் இது போல முழு குர்ஆனும் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதை நாம் பிரகடனப்படுத்துகிறோம். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்று சொல்லி ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 17 தடவைகள் பிரகடனப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். இதிலே ஒரு அற்புதம் என்னவென்றால், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நஅபுது என்றால் வணங்குகிறோம் என்பது அர்த்தமாகும். நஅபுது என்றால் நாங்கள் வணங்குகிறோம். நஸ்தஈனு என்றால் நாங்கள் உதவி கோருகிறோம் அல்லது உதவி தேடுகிறோம் என்பது அர்த்தமாகும். நஅபுது என்றால் வணங்குகிறோம், நஸ்தஈனு என்றால் உதவி தேடுகிறோம். ஈயாக்க நஅபுது ஈயாக்க நஸ்தஈன் என்பது அரபு இலக்கணத்தில், அரபு இலக்கியத்தில் மிகவும் முக்கியத்துவமாக கருதப்படக்கூடிய ஒரு நடையாகும். ஏனென்றால் நோமலாக அரபு மொழியிலே நாம் உன்னை வணங்குகிறோம், உன்னிடம் உதவி தேடுகிறோம் என்பதற்கு நஅபுதுக என்று சொல்வது, நஸ்தஈனுக என்று சொல்வது. ஆனால் இங்கே நஅபுதுக என்று சொல்லாமல் ஈயாக்க நஅபுது என்று அல்லாஹு தாலா பயன்படுத்தி இருக்கிறார். ஈயாக்க நஸ்தஈன் என்று பயன்படுத்தி இருக்கிறார். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், உன்னை தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம், உன்னையே வணங்குகிறோம். உன்னை தவிர வேறு யாரிடமும் உதவி தேட மாட்டோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்பதுதான் இதனுடைய அர்த்தமாகும். இப்ப நஅபுதுக என்பதுதான் நார்மலான அரபு இலக்கண இலக்கிய நடையாகும். ஆனால் இங்கே ஈயாக்க என்று முன்னால் வந்திருப்பதனால் உன்னையே வணங்குவோம், உன்னை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டோம், உன்னிடமே உதவி தேடுவோம், உன்னை தவிர வேறு யாரிடமும் உதவி தேட மாட்டோம் என்று சொல்லுகிற அந்த அர்த்தத்தை இந்த ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்பது தருகிறது. எனவேதான் உலமாக்கள் சொல்கிறார்கள், ஈயாக்க நஅபுது தபர்உம் மினஷ் ஷிர்க், உன்னையே வணங்குகிறோம் என்பது ஷிர்கிலிருந்து விடுதலையாகுவதை குறிக்கும். ஷிர்கிலிருந்து விடுதலையாகுவதை குறிக்கும். வ ஈயாக்க நஸ்தஈன் தபர்உம் மினல் ஹவுலி வல் குவ வ தஃவீதுன் இலல்லாஹி அஸ்ஸ வஜல், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்பது எனக்கு எந்த பலமும் இல்லை, எந்த சக்தியும் இல்லை, எந்த ஆற்றலும் இல்லை என்பதை வெளிப்படுத்துவதாகும். எல்லா காரியங்களையும் அல்லாஹுடத்திலே ஒப்படைப்பது என்ற கருத்தை தரக்கூடியதாகும் என்று சொல்கிறார்கள். இதை இன்னும் சுருக்கமாக ஈயாக்க நஅபுது ஹகீகத்துல் இஹ்லாஸ், ஈயாக்க நஅபுது என்பது அதுதான் இஹ்லாஸினுடைய யதார்த்தமாகும். வ ஈயாக்க நஸ்தஈன் என்பது ஹகீகத்து தவக்குல், தவக்கலுடைய சரியான அமைப்பாகும் என்று தப்சீர் ஆசிரியர்கள் இதற்கு விளக்கம் சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் படைக்கப்பட்ட நோக்கம் அல்லாஹ் ஒருவனை வணங்குவது. அதைத்தான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமா சொல்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ என்றால் வணங்க தகுதியான கடவுள்கள் உண்மையிலே எதுவும் இல்லை, வணங்குவதற்கு தகுதியுடைய உண்மையான கடவுள்கள் எதுவும் இல்லை, இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர. இப்போ உண்மையாக வணங்கி வழிபட தகுதியான ஒரே கடவுள் அல்லாஹ் மட்டும்தான் என்பதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதனுடைய அர்த்தமாகும். இப்போ அல்லாஹ் ஒருவனை மட்டுமே நாம் வணங்க வேண்டும். வணக்கம் என்றால் என்ன? இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் குர்ஆன் சுன்னாவினுடைய அடிப்படையில் வணக்கத்திற்கு அழகான ஒரு வரைவிலக்கணம் சொல்லுகிறார்கள். அல் இபாதா ஹிய இஸ்முன் ஜாமிஉன் லிகுல்லி மா யுஹிப்புஹு அல்லாஹு வ யர்தா மினல் அஅமாலி அல்-ஸாஹிரத்தி வல் பாத்தினா. அல்லாஹு தஆலா விரும்பி அங்கீகரிக்கக்கூடிய வெளிப்படையான உள்ளார்ந்த அனைத்து செயற்பாடுகளையும் வணக்கம் என்று சொல்லப்படும். அல்லாஹு தஆலா விரும்பி அங்கீகரிக்கக்கூடிய உள்ளார்ந்த, அப்ப உள்ளத்தால் செய்யக்கூடிய, வெளிப்படையான உடல் உறுப்புகளால் செய்யக்கூடிய அனைத்தையும் வணக்கம் என்று சொல்லப்படும். எனவேதான் உலமாக்கள் இந்த வணக்கத்தை இரண்டாக பிரிக்கிறார்கள். இபாதா மஹ்தா என்று ஒரு பகுதியாகவும், இபாதா கைரு மஹ்தா என்று ஒரு பகுதியாகவும் பிரிக்கிறார்கள். இப்போ இபாதா மஹ்தா என்று சொன்னால் அல்லாஹு தஆலா தரும்போது அதை இபாதத்தாகவே நமக்கு தந்திருப்பான், அல்லது அறிமுகப்படுத்தும் போது இபாதத்தாகவே அறிமுகப்படுத்தியிருப்பான். உதாரணமாக தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், துஆ, திக்ர் போன்ற இந்த வணக்கங்களை சொல்லலாம். இவை அல்லாஹ்விடமிருந்து நமக்கு வரும்போது இபாதத்தாகவே வந்தது. இன்னும் ஒன்று இருக்கிறது, இபாதா கைரு மஹ்தா என்பது. இது பொதுவாக உலகத்தில் எல்லோரும் செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனால் ஒரு முஃமின் குர்ஆன் சுன்னாவுக்கு கட்டுப்பட்ட நிலையில் அல்லாஹுக்காக என்று அதை செய்யும் போது அது இபாதத்தாக மாறும். உதாரணமாக பிர்ருல் வாலிதைன், பெற்றோரை பராமரிப்பது. பெற்றோரை பராமரிப்பது என்பது எல்லோரும் செய்கிற ஒரு காரியமாகும். அது முஸ்லிம்கள் மட்டுமல்ல, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களிடமும் பெற்றோரை பற்றிய ஒரு கண்ணியமும் அவர்கள் மீது ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது. அவர்களுக்கு பணிவிடை செய்வது, உபகாரம் செய்வது என்பது எல்லோரும் செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் செய்வது என்பது உலக அமைப்பில் செய்கிறார்கள். ஆனால் நாம் செய்யும் போது, முஸ்லிம்களாகிய நாம் செய்யும் போது, வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா வபில் வாலிதைனி இஹ்சானா, அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் நீ வணங்கக்கூடாது என்று அல்லாஹ் உனக்கு கட்டளையிட்டுள்ளான். பெற்றோரோடு நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் உனக்கு கட்டளையிட்டுள்ளான் என்கிற குர்ஆன் வசனத்திற்கு ஏற்ப பெற்றோருக்கு கட்டுப்படுவது, பெற்றோரை மதிப்பது, பெற்றோருக்கு உபகாரம் செய்வது.
அதுபோல ரிதல்லாஹி ஃபி ரிதல் வாலிதைன், பெற்றோருடைய திருப்தியில் தான் அல்லாஹுடைய திருப்தி இருக்கிறது. வ சஹத்துல்லாஹி ஃபி சஹத்திஹிமா, பெற்றோருடைய கோபத்தில் அல்லாஹுடைய கோபம் இருக்கிறது என்ற இந்த அடிப்படையில் நம்முடைய பெற்றோர் பராமரிப்பை நாம் ஆக்கிக் கொள்கிற போது அது இபாதத்தாக மாறுகிறது. இது இபாதா கைரு மஹ்லா என்று இதற்கு அடையாளப்படுத்துவதற்காக பெயர் சொல்வார்கள். அதே போல குழந்தைகள் வளர்ப்பது, முதியோரை கண்ணியப்படுத்துவது, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வது, பாதைகளை சுத்தம் செய்வது, நோயாளிகளுக்கு உதவி செய்வது என்று இப்படி நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். சாப்பிடுவது, உறங்குவது, உடற்பயிற்சி செய்வது, இவைகளெல்லாம் பொதுவான காரியங்களாக இருந்தாலும் ஒரு முஃமின் தன்னுடைய எண்ணத்தால் நீயத்தை அடிப்படையாக வைத்து இதை இபாதத்தாக மாற்றுவான். பொதுவாக இபாத மஹ்தா என்று சொல்லக்கூடிய அந்த இபாதத்துகள் அனைத்திற்கும் சொந்தக்காரன் அல்லாஹ் மட்டும்தான். அந்த இபாதத்தில் அல்லாஹ் அல்லாத வேறு யாருக்கும் எந்த பங்கும் கொடுக்கக்கூடாது. அல்லது இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால் அந்த இபாதத்துக்கள் அனைத்தையும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே செய்ய வேண்டும். அல்லாஹ்வோடு வேறு யாரையும் கூட்டு சேர்க்கக்கூடாது. இப்போ உதாரணமாக துஆ செய்வது என்பது இபாதா மஹ்பா. அது மட்டுமல்ல, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துஆ ஹுவல் இபாதா, துஆ அதுதான் இபாதத் என்று சொன்னார்கள். துஆ அதுதான் இபாதத் என்று சொன்னார்கள். இப்போ துஆ அதுதான் இபாதத் என்றால் முழு இபாதத்தும் அதற்குள் இருக்கிறது. ஒரு மனிதன் தான் அப்து, அல்லாஹுடைய அடிமை என்பதை 100% ஏற்றுக்கொள்கிற ஒரு நிலை துஆவுடைய நிலையாகும். இப்ப இந்த துஆவை ஒரு மனிதன் கேட்கிற போது அல்லாஹ் ஒருவனிடம் மட்டுமே கேட்க வேண்டும். இதிலே அல்லாஹுக்கு நிகராக யாரையும் ஆக்கிவிடக்கூடாது. கற்களை அல்லது மனிதன் படைத்த ஏனைய படைப்புகளை, மனிதன் உருவாக்கிய ஏனைய அம்சங்களை, சிலை என்றதற்கு பெயர் வைக்கலாம் அல்லது வேறு வேறு வடிவங்களில் அதிரிக்கலாம். அவற்றிடத்தில் போய் மனிதன் தன்னுடைய தேவையை கேட்கக்கூடாது, பிரார்த்தனை செய்யக்கூடாது. அதே போல அல்லாஹுடைய எந்த ஒரு படைப்பிடத்திலும் போய் அவன் தன்னுடைய தேவைகளை கேட்கக்கூடாது. அது அல்லாஹுக்கு மிக நெருக்கமான மலக்குகளாக இருந்தாலும் சரி, அல்லாஹு தஆலா தேர்வு செய்து அனுப்பிய ரசூல்மார்களாக இருந்தாலும் சரி, அல்லது அல்லாஹுடைய இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய தோழர்களான சஹாபாக்களாக இருந்தாலும் சரி, அதற்கு பின்னால் வந்த தாபிஊன்கள் தபஉ தாபிஈன்கள் உள்ள நல்லவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உலகம் அழியும் வரைக்கும் இந்த உலகத்திலே வாழக்கூடிய சாலிஹான அல்லாஹுடைய நேசர்களாக இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் யாரையும் அல்லாஹுடைய அந்தஸ்திற்கு கொண்டு போய் அவர்களிடத்தில் துஆ கேட்கக்கூடாது. இதுதான் மனிதன் படைக்கப்பட்ட மிக பிரதானமான நோக்கமாகும். அதாவது தௌஹீத். தௌஹீதை நிலைநாட்ட வேண்டும், ஷிர்கிலிருந்து அவன் ஒதுங்க வேண்டும். இந்த அடிப்படையை இய்யாக நஅபுது என்கிற அந்த வார்த்தை சொல்லிக் கொண்டிருக்கிறது. தபர்ருஉம் மின ஷிர்க், ஷிர்கிலிருந்து பூரணமாக விடுபட்டு தௌஹீதை நிலைநாட்டுவது. இந்த இடத்தில் தான் அதிகமான மக்கள் பொருள் விளங்காத காரணத்தினால் ஷிர்கிலே போய் வீழ்வதை பார்க்கிறோம். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு விஷயம் தொடர்ச்சியாக அவர்களுக்கு சோதனையாகவே இருக்கிறது, தீர்வு கிடைக்கவில்லை என்றால் அடுத்த ஆப்ஷன் என்ன? அல்லாஹ் அல்லாதவர்களிடத்தில் போய்விடுகிறார்கள். தர்காக்களுக்கு போகிறார்கள், அவுலியாக்கள் என்று போகிறார்கள். சிலரை நாம் பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் நின்று துஆ கேட்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மஸ்ஜித் நபவிக்கு சென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபருக்கு முன்னால் நின்று அவர்கள் மீது சலாம் சொல்லுவது, சலவாத்து சொல்வது என்பது சுன்னா. ஆனால் அதற்கு மாற்றமாக அல்லாஹுடைய தூதரிடத்திலேயே பிரார்த்திக்கிற நிலையில் இன்று பல மக்களை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்ப இந்த நிலையில் போகிறவர்களை நாம் பார்த்தால் பெரும்பாலும் அவர்கள் மார்க்க ஞானம் இல்லாதவர்களாக, குர்ஆன் சுன்னாவை பற்றிய அறிவில்லாதவர்களாக இருப்பதை நாம் பார்க்கலாம். இந்த இடத்தில் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நாம் உணர வேண்டியிருக்கிறது. இந்த மார்க்கம் பேசுகிற நிலை என்பது தஅவாவுடைய நிலை ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள் மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். பள்ளிவாசல்கள் அல்லது ஒரு சில மதரசாக்கள், தாவா சென்டர்கள் அல்லது ஒரு சில மக்கள், இவர்களோடு நம்முடைய தாவா மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. கிராமப்புறங்கள், அதையும் தாண்டி குக்கிராமங்கள், கல்வியே இல்லாமல் வெறுமனே வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடிய மக்கள், அவர்களிடத்திலெல்லாம் இந்த தாவா கொண்டு போய் சேர்க்கப்படவில்லை என்பது இன்று இருக்கிற மிகப்பெரிய ஒரு குறைபாடாகும். இதிலே நாம் எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். திரும்ப திரும்ப தாரு தர்பியாவுக்கு வருகிறவர்களுக்கு அல்லது இன்னும் ஒரு தாவா சென்டருக்கு வருகிறவர்களுக்கு அல்லது குறிப்பிட்ட மத்ரஸாவுக்கு வரக்கூடியவர்களுக்கு அல்லது இப்படி ஜூம் கிளாஸ்களிலே இணைந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு என்றுதான் நம்முடைய வகுப்புகள் மட்டுப்படுத்தப்படுகின்றனவே தவிர நாம தேடிச் சென்று இந்த கிராமங்களிலே குர்ஆனுடைய அறிவில்லாமல், ஹதீஸுடைய அறிவில்லாமல், கலிமாவை பற்றிய தெளிவில்லாமல், படைக்கப்பட்ட நோக்கத்தை பற்றிய அறிவில்லாமல் இருக்கிற மக்களுக்கு இந்த மெசேஜை கொண்டு போய் சேர்க்கிற அந்த முக்கியமான பணியை செய்கிற இடத்தில் நம்மில் நிறைய பேர் பலவீனமாக இருக்கிறோம் என்பது மிக வேதனையான கவலையான ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஈயாக்க நஅபுது, உன்னையே வணங்குகிறோம் என்று நாம் சொல்வதன் மூலம் நாம் படைக்கப்பட்ட நோக்கத்தை நாம் நினைவுபடுத்தி அந்த நோக்கத்தை தௌஹீதை நிலைநாட்டி ஷிர்கிலிருந்து நான் விடுபடுவேன் என்பதை பிரகடனப்படுத்துவதுதான் ஈயாக்க நஅபுது என்பதனுடைய அர்த்தமாகும். அதைத்தான் ஹகீகத்துல் இஹ்லாஸ் என்று தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போல வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று சொல்வது. இப்போ உண்மையிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவை வணங்குவது இந்த வசனத்திலே முற்படுத்தப்பட்டு அல்லாஹுடம் உதவி தேடுவது பிற்படுத்தப்பட்டிருக்கிறது. உன்னையை வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். இப்போ சிலர் நினைக்கலாம் உதவி தேடிக்கொண்டுதான் வணங்க வேண்டும் என்று. ஏன் உதவி தேடுதல் என்பது முற்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி உலமாக்கள் குறிப்பிடுகிற போது, لأن العبادة من أسباب حصول الإعانة وإجابة الحاجة. வணக்கம் செய்வதுதான், இபாதத்தில் ஈடுபடுவதுதான் அல்லாஹுடைய உதவி கிடைப்பதற்கான, அதே போல நம்முடைய தேவைகள் நிறைவேற்றப்படுவதற்கான காரணியாக இருக்கிறது. எனவேதான் இபாதத் முற்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இப்ப மனிதன் படைக்கப்பட்ட நோக்கம் இபாதத் செய்வது. எனவே அந்த இபாதத்தை அவன் செய்வதற்காக உதவி தேடுவது என்பது வசீலாவாகும். எனவே முதலிலே இபாதத் சொல்லப்பட்டிருக்கிறது, அதை தொடர்ந்து இஸ்திஆனா சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் சில அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், இந்த குர்ஆனுடைய ஸ்டைல், இப்போ உதாரணமாக நீங்கள் பார்த்தால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நூனில் முடிகிறது, அர் ரஹ்மான் அர் ரஹீம் நூனில் மாலிகி யௌமித்தீன் நூனில் முடிகிறது, ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் நூனில் முடிகிறது. அப்ப அந்த வசனங்களுடைய போக்கை அடிப்படையாக வைத்தும் அல்லாஹு தஆலா வ ஈயாக்க நஸ்தஈன் என்பதை இரண்டாவதாக கொண்டு வந்திருக்கிறான் என்று சில அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். நஸ்தஈன் என்று சொன்னால் உதவி தேடுகிறோம் என்பது அர்த்தமாகும். உதவி தேடுதல் என்பது அன்புள்ள சகோதர சகோதரிகள் ஒரு இபாதத்தாகும். குறிப்பாக மனிதர்களால் முடியுமான இடங்களில் மனிதர்களிடத்தில் உதவி தேடுவது என்பது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் உதவி செய்வது என்பது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மனிதர்களால் முடியுமான இடங்களில் முடியுமான விஷயங்களில் மனிதர்களிடத்தில் உதவி தேடுவது. இப்போ உதாரணமாக என்னுடைய ஒரு பொருள் கீழே விழுந்திருக்கிறது, என்னால் குனிந்து எடுக்க முடியவில்லை, ஒருவர் பக்கத்திலே நிற்கிறார், அவரிடத்தில் நான் ஒரு ஹெல்ப் கேட்பது, ப்ளீஸ் இதை எடுத்து கொடுங்கள் என்று. அல்லது என்னுடைய வாகனத்தில் ஒரு பொருளை ஏற்ற வேண்டும், என்னால் முடியவில்லை, பக்கத்தில் ஒருவர் இருக்கிறார், அவருடைய உதவியை கேட்பது, இதை என்னுடைய வாகனத்தில் ஏற்றி விடுங்கள். எனக்கு ஒரு தொகை பணம் தேவை, என்னிடமில்லை, மற்றவரால் அது தர முடியும், எனவே அவரிடத்தில் அந்த பணத்தை உதவியாக கேட்பது. இப்படி மனிதனால் முடியுமான இடங்களிலே மனிதனிடத்தில் உதவி தேடுவது என்பது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல என்னால் முடியுமான நேரங்களில் நான் அவர்களுக்கு உதவி செய்வது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. வல்லாஹு ஃபி அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபி அவுனி அஹீ. ஒரு அடியான் தனது சகோதரனுக்கு உதவும் காலமெல்லாம் அல்லாஹ் அவனுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான். சுப்ஹானல்லாஹ். ஒரு அடியான் இன்னும் ஒரு மனிதனுக்கு உதவி செய்யும் காலமெல்லாம், தன்னுடைய சகோதரனுக்கு உதவி செய்யும் காலமெல்லாம் அல்லாஹுடைய உதவி இவனுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி உதவி செய்வதை ஆர்வமூட்டுகிறார்கள். வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நல்ல விஷயங்களில், தக்வாவோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். ஆனால் மனிதனால் முடியாத விஷயங்கள் என்று இருக்கிற விஷயங்களில், அல்லாஹ்வினால் மட்டும்தான் முடியும் என்று அடையாளப்படுத்தப்பட்ட விஷயங்களில் அல்லாஹ் அல்லாதவர்களிடத்தில் போய் உதவி கேட்க முடியாது, அல்லாஹ்விடத்தில் தான் கேட்க முடியும். இப்போ குழந்தை இல்லாத ஒருவருக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பது என்பது அல்லாஹ் ஒருவனால் மட்டும்தான் முடியும். நோய்வாய்ப்பட்டிருக்கிற ஒருவனுக்கு நோயை குணப்படுத்துகிற அந்த நிலையை கொடுப்பது அல்லாஹ் ஒருவனால் மட்டும்தான் முடியும். ரிஸ்கை தருவது அல்லாஹ் ஒருவனால் மட்டும்தான் முடியும். எனவே அல்லாஹ் ஒருவனால் மட்டுமே முடியக்கூடிய விஷயங்களை அல்லாஹுடைய அடியார்களிடத்தில் போய் நாம் கேட்பது என்பது ஷிர்காகும். அல்லாஹுவினால் மட்டுமே முடியுமான ஏனைய படைப்புகளால் முடியாத விஷயங்கள் அனைத்தையும் யா அல்லாஹ் உன்னிடமே நான் கேட்கிறேன், அதற்கு எனக்கு நீ உதவி செய்வாயாக என்பதுதான் வ இய்யாக நஸ்தஈன் என்பதனுடைய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது.
எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலே இந்த இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்ற இந்த வசனம் ஓர் அற்புதமான வசனமாக காணப்படுகிறது. இந்த வசனத்திலே ஹகீகத்துல் இய்யாக நஅபுது என்பதிலே ஹகீகத்துல் இஹ்லாஸ், இஹ்லாஸினுடைய மொத்த வடிவம் இருக்கிறது. வ இய்யாக நஸ்தஈன் என்பதில் தவக்குலினுடைய மொத்த வடிவம் இருக்கிறது. அதே போல இய்யாக நஅபுது என்று சொல்வதிலே ஷிர்கிலிருந்து நீங்குகிற நிலை பிரகடனப்படுத்தப்படுகிறது. வ இய்யாக நஸ்தஈன் என்பதிலே ஒரு மனிதன் தனக்கு எந்த பலமும் இல்லை, ஆற்றலும் இல்லை, முழுக்க முழுக்க தன்னுடைய காரியங்களை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கிறேன் என்கிற அந்த தவக்குல் அங்கே வெளிப்படுகிறது. இந்த நிலையில் ஒரு முஃமின் வாழுகிற போதுதான் அவன் ஒரு சரியான உண்மையான முஃமினாக இருக்க முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனத்தையும் ஏனைய வசனங்களோடு சேர்த்து சரியாக புரிந்து அதன் அடிப்படையில் அமல் செய்வதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.